Hello friends, Aaha Kalyanam serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கோடீஸ்வரியும் மகாவும் ஐஸ்வர்யாவை சித்ரா வீட்டில் விட்டுட்டு வந்துடுறாங்க இல்லையா, அதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா இருந்துட்டு சித்ராவையும் கௌதமையும் ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக தான் மருந்து கொடுத்தோமோ அப்படின்ற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சித்ரா இருந்துட்டு அனாமிகாக்கு கால் பண்ணி வர சொல்றாங்க. சொல்லிட்டு இங்க பாரு அனாமிகா, உன்னாலதான் இவ பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிட்டா, எதுக்காக அதிகமா டோஸ் கொடுத்தா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காவும் ஐஸ்வர்யா நடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம சித்ராக்கும் அனாமிகாக்கும் தெரியாது இல்லையா, அதனால நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. கேட்ட உடனே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அனாமிகா தானா, அனாமிகாவை சும்மாவே விட மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, சித்ரா இருந்துட்டு இவளை எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு அனுப்பணும், என்ன பண்றது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, சரி சரி ஐஸ்வர்யா இருந்துட்டு வந்துட்டா, நான் அப்புறமா உன்னை கூப்பிடுறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகாவை முடிக்க விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அனாமிகாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இவங்க தான் மருந்து எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க, இப்ப என்னாலதான் ஐஸ்வர்யா இப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்றா, என்ன இதுன்னு புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மண்டை குழம்பி போய் நம்ம அனாமிகா இருந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவ பர்ஸ் இருந்துட்டு வீட்லயே வச்சுட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோல போயிட்டு திரும்ப வந்து பர்ஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சித்ரா இருந்துட்டு கௌதம் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. கௌதம் கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அனாமிகாவை ஏமாத்தி நம்ம மருந்து கொடுத்தா இப்ப நமக்கே வினையா நிற்கிதுடா, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ராவை பத்தி அனாமிகா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம ஐஸ்வர்யாவும் கேட்டுட்டு இருக்காங்க. கேட்ட உடனே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சித்ராவையும் கௌதமையும் ரொம்பவே கோவமா, என்ன ஏமாத்தி தான் இந்த வேலையை செய்ய வச்சிங்களா, உங்களுக்கு பிரச்சனை வந்த முதெல்லாம் நான் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ஆனால் என்கிட்டயே உங்க வேலையை காட்டுறீங்களா, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சித்ரா இருந்துட்டு, இங்க பாரு அனாமிகா, உன்னை பத்தியெல்லாம் நான் எதுவுமே பேச கிடையாது, உன்னை ஏமாத்தவும் கிடையாது, எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காவும், உங்களை பத்தி எல்லாமே நான் கேட்டுட்டேன், நீங்க பேசுறது என்ன பேசுனீங்க எப்படி பேசுனீங்கன்னு எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டேன், இப்ப நடிக்கிறீங்களா என்கிட்ட, இப்படி நடிச்சு நடிச்சுதான் என்னை ஏமாத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம சித்ரா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா இருந்துட்டு நல்லா அழகா பேசுறாங்க. என்ன என்ன அனாமிகா, நீ செஞ்சதெல்லாம் உனக்கே திருப்பி அடிக்குதா அப்படின்ற மாதிரி சொல்லவும் அனாமிகாவுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன இவ பைத்தியம் ஆகலையா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, என்னடி நீ பைத்தியம் ஆகலையா, அந்த ஜூஸை குடிக்கலையா நீ அப்படின்ற மாதிரி அனாமிகா கேட்கவும், இங்க பாரு அனாமிகா, உன்னோட நல்லதுக்கு தான் சொல்றேன், இந்த மாதிரி எல்லாம் கேடு கெட்டவங்களோட சேர்ந்து உன்னோட வாழ்க்கையை அழிச்சுக்காத, உன்னோட வாழ்க்கையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னோட வாழ்க்கையை எனக்கு பார்க்க தெரியும், நீ அதெல்லாம் சொல்லாத அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஷாக் ஆகி கோவத்துல பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு சித்ரா, உன்னை சும்மாவே விட மாட்டேன், நீ என்னோட வாழ்க்கையில விளையாடிட்ட, உன்னை பாரு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்தோட நம்ம சித்ரா கிட்ட பேசிட்டு இருக்கவும் சித்ரா இருந்துட்டு உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு வழக்கம் போல நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, ஒரு சின்ன குழந்தை மாதிரியே. நம்ம சித்ரா கிட்டயும் கௌதம் கிட்டயும் பேசவும் கௌதம்க்கு அப்படியே எரிச்சலா வருது ஐஸ்வர்யாவை பார்க்க பார்க்க. அதுக்கப்புறம் கௌதம் இருந்துட்டு சித்ரா கிட்டேமா இவகிட்ட இருந்து எனக்கு எப்பதான் விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக்கிங்கோடு நம்ம சித்ரா கிட்ட பேசிட்டு இருக்கவும் சித்ரா இருந்துட்டு இங்க பாருடா கொஞ்ச நாள் பொறுமையாயிரு, இதை வச்சியே இது ஒரு காரணம் போதும் உனக்கு டிவோர்ஸ் வாங்குறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது நாள் வரைக்கும் நான் எப்படிமா பொறுத்துக்கிறது, இவ கூட இவ மூஞ்ச பார்த்தாவே எனக்கு அருவருப்பா இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருடா அதெல்லாம் பொறுத்துதான் ஆகணும், உனக்கு டிவோர்ஸ் வேணுமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. எனக்கு கண்டிப்பா டிவோர்ஸ் வேணுமா, நான் வேற ஒரு கல்யாணம் பணக்கார பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, கோடீஸ்வரி இருந்துட்டு ஐஸ்வர்யா நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மகா இருந்துட்டு இங்க பாருமா, நீ ஐஸ்வர்யா நினைச்செல்லாம் கவலைப்படாத, ஐஸ்வர்யா இருந்துட்டு கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரையும் சமாளிச்சுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, சூர்யாவும் மகாவும் சேர்ந்துட்டு ஆர்டருக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த பிரபா இருந்துட்டு அக்கா நானும் ஹெல்ப் பண்ணவா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. சரி பிரபா வா செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு நானும் உங்க கூட ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. விஜயும் பிரபாவும் ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு ஒன்னா வேலை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்து அனாமிகா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் சித்ரா ஏமாத்தின கோவத்துல இருக்காங்க இல்லையா, அந்த கோவத்தோடய வந்து விஜய் எதுக்காக நீங்க அவ கூட உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, எழுந்திரிங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்தோட கத்தவும் நம்ம விஜய் இருந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. எதுக்கு அனாமிகா அப்படி கத்திட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் அனாமிகா இருந்துட்டு நீ அவ கூட இருக்கிறது எனக்கு பிடிக்கல, நீ ஃபர்ஸ்ட் பக்கம் எழுந்து வா அப்படின்ற மாதிரி சொல்லவும் கோடீஸ்வரிக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. இங்க பாரு அனாமிகா, தேவையில்லாத வேலை எல்லாம் பண்ணிட்டு இருக்க, எதுக்கு இப்ப எழுந்து வான்னு சொல்ற அப்படின்ற மாதிரி கேட்கவும் இங்க பாருங்க நான் உங்ககிட்ட பேசல விஜய் கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, அனாமிகா இருந்துட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா விஜய் இருந்துட்டு இங்க பாரு அனாமிகா, தேவையில்லாத வேலை எல்லாம் பண்ணிருக்க, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு அருவருப்பா தான் இருக்கு, உன்னை வெறுக்கிற அளவுக்கு நீ பண்ணிடாத அனாமிகா, கொஞ்சம் பொறுமையா இரு, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, இப்படி எல்லாம் பண்ணாத, வீட்டு சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு எல்லா வேலையும் செய்ய அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அனாமிகா எதுவுமே புரிஞ்சுக்கிற மாதிரி இல்ல, பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தாத்தாவும் பாட்டியும் வந்து இங்க பாருங்க கொஞ்ச நேரம் அமைதியாயிரு அனாமிகா, உனக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது, வீட்டுலோட சூழ்நிலையை எப்பவுமே நீ புரிஞ்சுக்க மாட்ட, என்ன யார் எப்படி போனா என்ன, இன்னும் உனக்கு உன்னோட வாழ்க்கை சரியா இருக்கணும் அதை மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கியா நீ அப்படின்ற மாதிரி பயங்கரமா கோவத்தோட தாத்தா இருந்துட்டு கத்தவும் அனாமிகா இருந்துட்டு இங்க பாருங்க தாத்தா, என்னோட வாழ்க்கைக்காக தான் நான் போராடுறேன், என்னோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சுதான் நான் இவ்வளவு போராடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சூர்யா இருந்துட்டு இங்க பாரு விஜய், பிரச்சனை வேணாம், நீ எழுந்து கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லவும் இங்க பாருங்கன்னா நான் வேலை செய்யறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அனாமிகா இருந்துட்டு இங்க பாருங்க நீங்க வேலை செய்யறதுல தப்பு இல்லை, யாரு கூட செய்யறீங்கன்றதுதான் இருக்கு அப்படின்ற மாதிரி பயங்கரமா கத்துறாங்க. அதுக்கப்புறம் எல்லா கோவத்தையும் நம்ம விஜய் மேல கொட்டுறாங்க.
விஜய்க்கு இருந்துட்டு, இங்க பாரு அனாமிகா, இங்க இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னா நீ கிளம்பி போயிட்டே இரு, இந்த மாதிரி சண்டைலாம் வளர்த்துட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்தோட எழுந்து போயிடுறாங்க. போன உடனேயே நம்ம பிரபா இருந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. கோடீஸ்வரி இருந்துட்டு, இங்க பாரு பிரபா, நீ எதுக்காகவும் கலங்காத, கண்டிப்பா உன்னோட வாழ்க்கை கண்டிப்பா சீக்கிரம் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகாவும் சூர்யாவும் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. தாத்தாவும் பாட்டியும் இந்த குடும்பம் சந்தோஷமா இருக்குதுன்னு நினைச்சாவே அடுத்தடுத்த பிரச்சனை வந்துட்டே இருக்கு, எதனால இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு புரியவே இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட மகா இருந்துட்டு, இங்க பாருங்க தாத்தா, நீங்க எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பா ஒரு நாள் இந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யாவுக்கு மகா இருந்துட்டு கால் பண்றாங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு ஃபோனே எடுக்க மாட்றாங்க. எத்தனையோ தடவை பண்ணியும் ஐஸ்வர்யா ஃபோன் எடுக்காததால ரொம்பவே பயந்துடுறாங்க. பயந்து போய் வீட்டில் போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனதும் நம்ம சித்ராவையும் கௌதமையும் கொடுமைப்படுத்திக்கிட்டுறத பார்த்த உடனே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன ரெண்டு பேரையும் ஆட்டி படைச்சிட்டு இருக்காளே மகா ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பி போயிட்டு கோடீஸ்வரி கிட்டயும் பிரபா கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மகாவும் சூர்யாவும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா இருந்துட்டு சித்ராவையும் கௌதமையும் ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, இதை நினைச்சு சித்ராவும் கௌதமும் ரொம்பவே டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சித்ராவும் கௌதமும் இதுக்கு மேல என்ன டார்ச்சர் அனுபவிப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.